வாட்டர்லூ பிராந்தியத்தில் உள்ள வாகனம் பழுதுபார்க்கும் இடத்திலிருந்து டொரண்டோ பகுதியில் இருந்து திருடப்பட்ட 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீட்கப்பட்டன. இந்த வாகனங்களின் மதிப்பு சுமார் $4 மில்லியன் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்ட வாகனங்களில் Toyota Highlanders, Tundras, Lexus RX 350, Dodge Ram, Ford F-150 ஆகியவை இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். $80,000 மதிப்புள்ள கருவிகள் மற்றும் 3 ஃபோர்க்லிப்டுகளையும் போலீசார் கைப்பற்றினர். அத்துடன் குறித்த இடத்திலிருந்த கடையில் இருந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடாவில் உணவுப் பொருட்களின் விலைகள் அடுத்த ஆண்டில் 3 முதல் 5% அதிகரிக்கும் என்று இரண்டு பல்கலைக்கழகங்கள் இணைந்து நடத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. அதே நேரம் காலநிலை மாற்றம் மற்றும் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு அறிவிப்பு போன்ற காரணிகள் இவ்விடயத்தில் எதிர்பாராத தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி 4 பேரை கொண்ட ஒரு குடும்பம் 2025ஆம் ஆண்டில் உணவுக்காக $16,834 செலவழிக்க நேரிடலாம். இது கடந்த ஆண்டை விட $802 அதிகரிப்பாகும். குறிப்பாக இறைச்சியின் விலை 2025இல் 4 முதல் 6% அதிகரிக்கலாம். அதேபோல காய்கறி விலைகள் வேகமாக உயரக்கூடும் என்று குறித்த அறிக்கை கூறுகிறது. இது 2025இல் கனேடிய உணவு இறக்குமதியாளர்களின் கொள்வனவு சக்தியை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா போஸ்ட் மற்றும் கனேடிய தபால் ஊழியர் சங்கம் இடையிலான வேலைநிறுத்த பிரச்சினை குறித்த பேச்சுவார்த்தைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊதிய அதிகரிப்பு, சிறந்த மருத்துவ சலுகைகள், தற்காலிக ஊழியர் விவகாரம் ஆகியவை தொழிற்சங்கத்தின் கோரிக்கைகளாக உள்ளன. கனடா போஸ்டின் தற்காலிக ஊழியர்களுக்கு நிரந்தர வேலையை பெறுவது பேரம் பேசும் முக்கிய பிரச்சினைகளில் ஒன்றாக இருப்பதாக தொழிற்சங்க பேச்சுவார்த்தையாளர் ஜிம் கேலன் தெரிவித்தார். சங்கத்திலுள்ள 55,000 உறுப்பினர்களில் 22,000 பேர் தற்காலிக அல்லது பகுதி நேர ஊழியர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பொது விநியோகத்தை விரிவுபடுத்துவது பேரம் பேசுவதில் உள்ள மற்றொரு பிரச்சினையாக இருக்கிறது. ஆனால் கனடா போஸ்டும் தொழிற்சங்கமும் அதை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதில் முரண்பாடுகள் காணப்படுகின்றன. கடந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்ட வேலை நிறுத்தத்தை அடுத்து கடிதங்கள், பரிசுப் பொருட்களின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதனால் பாவனையாளர்கள் மாற்று வழிகளை தேடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் பருவகாலம் ஆரம்பித்துள்ளதால் பொதிகள், பரிசுப் பொருட்கள் விநியோகம் ஆகியவற்றில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. 2027இல் தனது பதவிக்காலம் முடியும் வரை பதவியில் இருக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கூறுகின்றார். அதே நேரம் மைக்கேல் பார்னியர் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து ஏற்படக்கூடிய அரசியல் முட்டுக்கட்டைகளை சமாளிக்கும் வகையில் அடுத்த சில நாட்களில் புதிய பிரதமரை அறிவிக்கப் போவதாகவும் அவர் மேலும் கூறினார். 3 மாத காலம் பதவியில் இருந்த பிரதமர் பார்னியர் தனது பதவியை இந்த வாரம் ராஜினாமா செய்தார். நவீன பிரெஞ்சு வரலாற்றில் ஒரு பிரதமரின் மிக குறுகிய பதவிக்காலம் இதுவாகும். ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தை கலைக்கும் தனது முடிவை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் மறுபரிசீலனை செய்தார். இந்நிலையில் பிரான்சில் தற்போது தொங்கு நாடாளுமன்றம் உருவாகியுள்ளது.